அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இந்த ரோட்டோரத்தில் இது மாதிரி உள்ள மக்களுக்கெல்லாம் தொடர்ந்து உணவுகள் வழங்கிட்டு வரோம். அதே போல் வந்து நம்ம தீபாவளி வருது, அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து வேஷ்டி, சட்டை, கைலி, புடவை இதெல்லாம் நம்ம வருஷம் வருஷம் எல்லாருக்குமே கொடுத்து அந்த அன்பை பரிமாறி அந்த தீபாவளி சந்தோஷமாக கொண்டாடுற மாதிரி எல்லா விஷயமும் பண்ணுவோம். இந்த வருஷமும் வந்து நம்ம வந்து நிறைய கொடுக்க போகிறோம். அதுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அன்னதானம் வழங்கிட்டு வரோம். இந்தாங்க, வாங்கி வாங்கி அப்படியே வருஷத்தில் வாங்கிட்டு
அலல்லானி
முடியாமா முடியாமா இந்த இந்த புடி புடி இந்த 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 கீழே கீழே போட்டுறாதீங்க. சாப்பாடு கீழே வந்துட்டு வாங்கிக்கிங்க வாங்கி. தண்ணி பாட்டிலோட எல்லாருக்கும் கொடுக்குது. வாங்கிட்டு வாங்கி வாங்கிக்கலாம் வாங்கி எல்லாம் எல்லாம் வாங்கட்டும், எல்லாம் வாங்கட்டும், எல்லாம் வாங்கட்டும், எல்லாருக்கும் கொடுப்போம். சத்தம் போடாம வாங்கிக்கிங்க, சத்தம் போடாம இருக்கிறத வாங்கிக்கிங்க. ஓகே, வாங்க வாங்க.
கழுவாணி பொண்ணு
சாப்பாடு எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு வந்திருக்கோம்ல, உங்களுக்கு இருக்கா? வாங்கிட்டு இருக்கோம்.
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன்
ஐயோ சாப்பாடு
கழுவாணி
இந்த வாரம் வாரம் கட் பண்ணு. அந்த சாப்பாடு அந்த நான் டாக்டர் வைங்க.
வயசானவர் ஒருத்தர் போயிருக்கார் சார்.
சார் வேட்டியாசம் ஒன்று கொடு சார், இந்த போட்டிக்கு
வெட்டி ஜங்கரத்தி
நமக்கு ஒன்று கூட சார்.
இருங்க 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 கையில தான் இருங்க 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 இங்க வாங்க. அண்ணா, இருங்க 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 தரேன் தரேன் தரேன்.
இது இது
கொடுப்பாங்க இரு.
கை கொடு.
இது மட்டும் என்
என்ன கையில இருந்து புடுங்குறீங்க?
என் வீட்டுக்காரர் என் வீட்டுக்காரருக்கு ஒண்ணு
ஐயா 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 கொடுக்குறாங்க.
இங்க ஒண்ணு பூரா அண்ணன்
எனக்கு தான் இல்ல.
அவங்க வாங்கிட்டாங்க, நம்ம தான் இல்ல.
உங்களுக்கு இல்லையா?
நம்மளுக்கு.
படி மரத்து.